தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Dindigul வீரக்கல்லில் VellaiMalaiVeerumaramman கோயில் உள்ளது. ஆண்டுதோறும் வைகாசி மாதம் இங்கு திருவிழா நடப்பது வழக்கம். இந்த ஆண்டுக்கான திருவிழா வெள்ளியன்று இரவு விமரிசையாக நடந்தது. தேனி, Dindigul, மதுரை உட்பட எல்லா மாவட்ட மக்களும் வந்திருந்தனர். சுமார் 20,000க்கும் மேற்பட்டோர் திருவிழாவில் கலந்து கொண்டனர். இவர்கள் இரவு தங்கி மறுநாள் காலை தரிசனம் முடித்து செல்வது வழக்கம். இதனால் திருவிழாவில் பங்கேற்ற பெண்களுக்கு தனி இடம் ஒதுக்கப்பட்டது. அவர்கள் குளிப்பதற்காக தற்காலிக குளியல் அறை அமைக்கப்பட்டிருந்தது. இங்கு பெண்கள் குளிக்கும்போது சில இளைஞர்கள் உள்ளே நுழைந்துள்ளனர். அவர்கள் செல்போனில் வீடியோ எடுத்ததைக் கண்டு பெண்கள் அலறியுள்ளனர். அப்போது 4 இளைஞர்களை பொதுமக்கள் கையும் களவுமாக பிடித்தனர். திருவிழா பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசில் ஒப்படைத்தனர். ஆனால் போலீசார் அவர்களை எச்சரித்து தப்பிக்க விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் செம்பட்டி நால் ரோட்டில் மறியல் செய்தனர். அதிகாலை 3 மணி முதல் 8 மணி வரை சாலை மறியல் போராட்டம் தொடர்ந்தது. தேனி, Dindigul, மதுரை, பழனி ரோட்டில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மறியலில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். குற்றவாளிகளை பிடிப்போம் என ஒட்டன்சத்திரம் டிஎஸ்பி கார்த்திகேயன் உறுதியளித்தார். இதனால் பொதுமக்கள் போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்து கலைந்து சென்றனர். இதையடுத்து தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டது. செம்பட்டி அருகே காட்டுப்பகுதியில் பதுங்கியிருந்த 20 வயது மாணவன் நவீன் மற்றும் 17 வயது சிறுவன் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டனர். தலைமறைவாக உள்ள இவர்களது நண்பர்கள் ஹரி மற்றும் விஷ்ணு ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர்.